பதயே. தென்னாடுடைய சிவனே போற்றி. உலகெல்லாம் உலர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான். மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். பாடல் பெற்ற சிவாலயம் 274. 274 ஸ்தலத்துல கோவில்ங்கிற சிதம்பரத்திலேருந்து ஆரம்பிச்சு சோழ நாட்டில் மட்டும் 180க்கு மேல சிவாலயங்கள். பாரதம் முழுக்க நம்ம யாத்திரை பண்ணி பாரதத்தினுடைய ரத்தனமா இருக்கக்கூடிய லங்காபுரி பர்யந்தம் நாம் பயணப்பட்டா தான் இந்த சம்பூர்ணமான இந்த புண்ணிய யாத்திரை நமக்கு பூர்த்தி ஆறுது. அதுல இதில் முழுக்க நம்ம தரிசனம் பண்றவாளுக்கு பகவானுடைய சரணத்தில் இருக்க மாதிரியான ஒரு திருநாமத்தை கொடுக்குறோம். நாம படிச்சு அதற்குண்டான ஒரு சான்றிதழ் வாங்குறதுங்கிறது ஒண்ணு, பக்திக்காக பகவானால கொடுக்கப்படுறது. மற்றதெல்லாம் வித்தையினால கிடைக்கிறது, அறிவுனால கிடைக்கிறது. இது புத்தியினால கிடைக்கிறதா? மனமெனும் தோணி பற்றி மதியனும் கோலையூன்றி சினமெனும் சரக்கஜேற்றி செறிகடலோடும் போது மதனனும் பாறை தாக்கி மறியும் போதறித உண்ணாய் உணஜனும் உணர்வை நல்காய் ஒற்றியூர் உடைய கோவேன்னு இந்த மனம் பழக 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 பகவானை போய் அடையறதுக்கு ஒரு வழியை திறக்கிறது. பகவானை அடையறதுக்கு வழி எதனால? தரிசனத்தினால கிடைக்கிறது. வேற ஜென்மா எத்தனையோ ஜென்மாலாம் எடுக்கிறோம். எல்லா ஜென்மாக்களினுடைய முடிஞ்ச முடிவு தான் மனுஷ ஜென்மாங்கிறான். 80 லட்சம் 80 கோடி யோனிகள்ல பிறந்த பிற்பாடே மனுஷனா பிறக்கிறா. மனுஷனா பிறந்து இந்த மனுஷனா இருக்கிறதுக்கு உண்டான தகுதிய பகவானை நினைக்கிறதுனால இருக்கு. யார் பகவானை நினைக்கிறாளோ, ஸ்மரண பண்றாளோ, அதுலயும் கலியுகத்துல நாம சங்கீர்த்தனம் தான். நாம சங்கீர்த்தனம் எஸ்ய சர்வ பாப பிரணாசனம் பிரணாதோ துர்க்க சமனஹ தம் நமாமி ஹரிம் பரம்னு நாமம் தான் பகவானுடையது. பேராயிரம் கொண்டதோர் பீடுடையான் அப்படிங்கிற அப்படி பகவானுடைய நாமாவை சொல்றது ரொம்ப லகு. எப்ப வேணாலும் சொல்றான். படுத்து தூங்கிட்டு கூட தூக்கத்திலேயே சொல்லிட்டு இருக்கலாம், எழுந்து சொல்லலாம்.
அப்படி பகவான் நாமாவை சொல்லக்கூடிய பக்குவம் ஆலயங்களுக்கு வரும்போது ஒரு சத்சங்கம் ஏற்படுது. தனியா போய் நாம சாமியை தரிசனம் பண்றதுக்கும் ஒரு சத்சங்கத்தோட போய் பண்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. சத்சங்கத்தோட போகும்போது சத் விஷயங்கள்லாம் நிறைய காதுல விழுறது. ஒரு கோவில் உள்ள போகிறதே நம்மளுடைய எண்ணம் எல்லாம் வேற எந்த எண்ணமுமே கிடையாது. பகவானை பார்க்கணும், பறக்க பேசணும், இதை தவிர வேற எதுவுமே இல்லையே. அப்படி ஒரு பாக்கியம். அதுல சிவாலய புண்ணிய யாத்திரை. பாரதத்துல எத்தனையோ யாத்திரை, எவ்வளவு யாத்திரை இருந்தாலும் இந்த சிவாலய யாத்திரை, சிவாலய புண்ணிய யாத்திரை இருக்கு பாருங்க, அது மகத்தான புண்ணிய பலனால கிடைக்கிறது. ஏன் புண்ணிய பலனால கிடைக்கிறது? இந்த க்ஷேத்திரங்கள் ஒன்னொன்னும் அவ்வளவு புராண விஷயங்கள். நீங்க எதை எடுத்திருந்தாலும் சரி, இந்த க்ஷேத்திரத்துல போறோமா என்ன இருக்கு, அப்படி ஒரு ஒரு க்ஷேத்திரத்தினுடைய மகத்துவத்தை நம்ம கேட்கறதே ஆனந்தமா இருக்கும். திருமீயச்சூர் கோவில் உள்ள போறோமா, ஆஹா, சுவாமியை பார்க்கறதே என்ன ஒரு ஆனந்தம். சுவாமி மேகநாத சுவாமி, அந்த விமானமோ கஜபிருஷ்ட விமானம். பிரகார வரத்தை பார்த்தோம்னா அஷ்டபுஜ துர்க்கை. கோவில் உள்ளுக்குள்ளேயே இன்னொரு கோவில் இருக்கு, திருமீயச்சூர் இளங்கோவில்னு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய சுவாமியும் முயற்சிநாதேஸ்வர சுவாமி, ரெண்டு சண்டிகேஸ்வரர் இருக்க. இப்படி பார்த்துட்டு வரோம். லலிதா திரிபுர சுந்தரியை பார்க்கிறோம். லலிதாம்பிகையை பார்த்த உடனே ஒரு ஆனந்தம் உண்டாகிறது பாருங்களேன். உடனே ஒரு தியானத்தை சொல்றோம், ஸ்ரீ மாத்ரே நமகாங்கிறோம், அருணாம் கருணாம் தரங்கி தாட்சியும் அப்படிங்கிறோம். அம்பால பார்த்து அப்படியே வெளியில வரோம், ஒரு பரமானந்தம் அப்படியே தலைச்சுட்டே இருக்கும். இந்த கோவிலை பார்த்தா அந்த சந்தோஷத்தோட தலைச்சுட்டே இருந்து இன்னொரு இடத்துக்கு போனா இது உஜ்ஜயினியில இருக்கக்கூடிய மகாகாலநாத சுவாமி மாதிரி, இரும்பை மாகாளத்தில் இருக்கக்கூடிய சுவாமி மாதிரி இங்க இருக்கக்கூடிய சுவாமியை பார்க்கிறோம். ஆஹா, மகாகாலநாதர் யஜ்ஞத்தினால வந்தவர். இந்த க்ஷேத்திரம் 63 சோமாசிமாறநாயனார் அவதரிச்சு அவரால் யஜ்ஞம் பண்ணப்பட்ட புண்ணிய பூமி. திருவாரூர்ல இருந்து சுவாமி இங்க வந்து சோமயாகத்துல கலந்துட்டு அனுகிரகம் பண்ண சிவக்ஷேத்திரம். அம்பாலோ மதங்க முனிவருக்கு பிரத்யட்சமாகி மாதங்கிங்கிற திருநாமத்தோட பஜக்ஷயாம்பிகைங்கிற திருநாமத்தோட எத்தனை அழகா இருக்கா பாருங்க அம்பாள் அப்படின்னு பார்க்கிறோம். அப்படி மூச்சை விடுறோம். அந்த கோவிலை பிரதட்சணம் பண்ணி வந்துட்டு எங்கெங்க சன்னதிகள் இருக்குன்னு தேடி பார்த்து இவ்வளவு பெரிய கோவில் மூர்த்தியோ பார்த்தோம்னா சின்ன மூர்த்தி இத்திருண்டு தான் இருக்கா, மேல ஒரு வெள்ளி கவச்சம் வேற சாத்துறா. பார்த்து இப்படி கிளம்பி வந்தா கோச்செங்க சோழன் கட்டின கோவில். கோச்செங்க சோழன் கட்டின கோவில் கோச்செங்க சோழன் கட்டின கோவில்ல இந்த க்ஷேத்திரம் இத்தினூண்டு கோவில் பிரம்மவனம், இது நெய்மிஷாரண்யம்ங்கிறாளே. அம்பல் ஊர் பேரு, சுவாமியோ பிரம்மபுரீஸ்வரர். இந்த நைமிஷாரண்யத்துக்கு போன பலன் உண்டாகிறதே. இங்க இருக்கக்கூடிய வனம் நைமிஷாரண்யத்துக்கு ஒப்பானது. இங்க இருக்கக்கூடிய விருட்சங்கள் எல்லாம் தேவர்களாச்சே. இந்த ஊர்ல தானே சோமாசிமாற நாயனார் அவதரிச்சது. இதை தெரிஞ்சுக்கணும். பார்த்த ஒரு பரமானந்தம் திருப்புகழூர். சுதீர அகழி நடுவுல கோவில். பாணாசுரனால வெட்டப்பட்டது, பாணாசுரன் தாயாருக்காக கொடுக்கப்பட்டது. அப்பர் பெருமானும் சாயந்தரம் தீபாராதனார்த்த அக்னீஸ்வரர்கிட்ட உள்ள போய் சுவாமியோட மாட்டார். எங்கப்பா காணுமே, சுவாமியோட சேர்ந்துட்டார். அதே மாதிரி பொட்டிக்குள் பொட்டிங்கிற மாதிரி ஒரு கோவிலுக்குள்ள ஒரு கோவில், வர்த்தமானேஸ்வரம் பக்கத்திலேயே. இந்த ஜென்மம், போன ஜென்மம், வரும் ஜென்மம், இக ஜென்மனி பூர்வ ஜென்மனி ஜென்மா ஜென்மாந்திரேஷுங்கிறதுக்கு ஒரு கோவில். பூதேஸ்வரம், பவிஷேஸ்வரம், வர்த்தமானேஸ்வரம், திருப்புகழூர். புகழூர் புகுவார் தம்பினை போகுமே நல்லவா வாக்கு. புகழூர்லேருந்து கிளம்பி போனா ராமநந்தீஸ்வரம். ராமநந்தீஸ்வரத்தினுடைய பெருமை நந்திகேஸ்வரரால சிவ தரிசனம் அல்லவா கொடுக்கப்பட்டது. நந்திகேஸ்வரர் சுவாமியை காமிச்சு கொடுத்த ஸ்தலமாச்சே. ராமர் சிவ பூஜை பண்ண ராமநாதேஸ்வர மூர்த்தி. சின்ன கோவில், பெரிய புராணம். தரிசனம் பார்த்த மாத்திரத்திலே ஒரு பரமானந்தம். எவ்வளவு பெரிய மூர்த்தி அந்த கோவில் உள்ள லிங்க திருமேனியை பார்த்தோம்னா, இதுக்கு முன்னாடி பார்த்த மூர்த்தி சின்ன மூர்த்தி, எங்கேயோ இவ்வளவு பெரிய மூர்த்தியா இருக்க ஒரு ஆனந்தம், சந்தோஷமாறுது. இந்த ஆனந்தத்தில் அப்படியே தலைச்சிருக்கோம். அயவந்தீஸ்வரம் திருநீலநக்கநாதனார் பூஜை பண்ண க்ஷேத்திரம். திருநீலநக்கநாதனாருடைய மனைவியாகப்பட்டவள் சுவாமி மேல சிலந்தி இருக்கிறதே தன்னுடைய வாலினால் ஊதினது. அங்க இருக்கக்கூடிய அயவந்தீஸ்வர சுவாமியை பார்க்கறதே அந்த சுவாமியினுடைய அழகு பரமானந்தம். 1000 சிவாலயத்துக்கு சமமான ஒரு சிவாலயம். அம்பாள் 3 கண்களை உடையவளாக அருட்காட்சி தருகின்றாள். அப்படி அந்த அயவந்தீஸ்வரம் ஒரு ஆனந்தம். அயவந்தீஸ்வரர் ஆனந்த தரிசனம். அப்படி அந்த அயவந்தீஸ்வரத்திலேருந்து அந்த அயவன் கிளம்பி இப்படி கிளம்பி வந்தா அதற்கு அடுத்து திருமருகல். உள்ள நுழையத்தே வாசப்படியில் அழகான திருக்குளம், அழகான கணபதி. உள்ள போகிறதே சிவபெருமானுடைய திவ்யமான திருவிளையாடல் நிகழ்த்தி செட்டிப்பெண்ணுக்கு திருமாங்கல்யத்தை கொடுத்த க்ஷேத்திரம். அந்த இடத்திலேயே ஸ்தல விருட்சம் இருக்கு.
உள்ள போகிறதே ரத்தனத்தை கொட்டிய ரத்ன புரீஸ்வரர், ரத்ன கிரீஸ்வரர் கோவில் கொண்டு அருள் பாலிக்கிறார். சுயம்பு மூர்த்தியா இருக்க கட்டுமலை கோவில், கோச்செங்க சோழன் திருப்பதி பார்த்து அனுபவிச்சு வெளியில வரோம். வெளியில வந்தா கண்ணை மூடி கண்ணை திறந்து இந்த கோயிலை நினைக்கிறதுக்குள்ள கணபதீஸ்வரம் வந்து அடைகிறோம். கணபதீஸ்வரம் செங்காடு, கணபதீஸ்வரம் கணபதி பூஜை பண்ண கஷேத்திரம், கணபதீஸ்வரம் ஆத்தி மரத்தை ஸ்தலவிருட்சமாக கொண்டது. கணபதீஸ்வரம் 63 சிறுதொண்ட நாயனார் அவதரிச்சு அருள் புரிந்த திவ்ய கஷேத்திரம். கணபதீஸ்வரத்தில் இருக்கக்கூடிய மூலமூர்த்தியை பார்க்கறதேயே கண்கொண்டு பார்க்கணும். அங்க இருந்து அனுகிரகம் பண்ணக்கூடிய பிட்சாடன ரூபமாக இருக்கக்கூடிய வைரவ சந்நியாசியாக நமக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய உத்தராபதீஸ்வர பெருமானுடைய திவ்யமான அருட்காட்சி தியாகராஜருக்கு ஒப்பானவர் கண்டு மகிழ்ந்து இரவு முழுக்க முதல் நாள் காலையிலேருந்து நாம் அனுபவிச்ச கோவில்கள். அப்பா ராத்திரி முழுக்க இதே சிந்தனை. பொழுது புலரல, தனுர் மாசம் ரெண்டாவது நாள் கிளம்புறோம். கட்டுமலை கோவில், கீவளூர் கோவில் வாசல்ல நிற்கிறோம். கீவளூர் கோவில் வாசல் கீழ்வேலூர்னு இதுக்கு பேர். இங்க இருக்கக்கூடிய காவல் தேவதையாக அஞ்சு வட்டத்தம்மன் நமக்கு அனுகிரகம் பண்ணி தரார். அஞ்சு வட்டத்தம்மன் பத்ரகாளி, 8 கரங்களை உடையவள். வேல் கொண்டு பூஜிக்கக்கூடிய காரணத்தினாலே இதற்கு வேல் குடியிருக்கும் ஊர் வேலூர், கீழ் வேலூர்னு அழகான திருநாமம். அந்த திருநாமத்தோட மேலே ஏறி போய் இவ்வளவு பெரிய கோவில் 21 அடி உயரத்துக்கு மேல சதுர ஆவுடையார்ல சின்ன லிங்கம். சுவாமி பார்க்கறதே நடராஜரை பார்த்தா வலது பாதத்தை தூக்கி நமக்கு அருட்காட்சி தருவதற்குண்டான நடராஜர் இருக்கார். கீழே பிரம்மா விஷ்ணு அகத்தியர் அத்தனை பேர் நின்று அந்த அருட்காட்சியை குஞ்சித பாதத்தை தரிசனம் பண்றா. நாமளும் பார்த்தோம், ஆலயத்தை பிரதட்சணம் பண்ணினோம், அங்கேருந்து கிளம்பினோம். பெருமாள் ஸ்ரீரங்கம் பெருமாளுடைய பெரிய பெருமாளாக சகல விதமான ஆபரணங்கள் அனைத்தையும் தன்னுடைய சரீரத்திலே சேர்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஆபரணதாரிங்கிற பெருமாள் ஆவராணி திவ்யக்ஷேத்திரம். தாமோதர ரூபமான அந்த பெருமாள் திருமுகத்தை பார்க்கறதா, திருவடியை பார்க்கறதா, உண்டி கமலத்தை பார்க்கறதான்னு தெரியல. பார்த்து அனுபவிக்கிறதேயே சிக்கல் ஸ்தலம் வந்து சேர்றோம். சிக்கல் கோச்செங்க சோழனால திருப்பதி, சுந்தரவனம், சுந்தர கணபதி, சுந்தர கஷேத்திரம் எல்லாமே அழகு. அம்பாலோ சத்யாயுதாட்சி வேல் நெடுங்கண்ணியம்மன். சுவாமியோ ரொம்ப அழகான சுவாமி. மலைக்கு மேல நவநீதேஸ்வரர் வெண்ணெய் பெருமானாக எழுந்தருளி அருள்பாலிக்கிறார்.
சுப்பிரமணிய சுவாமியோ சிங்கார வேலவராக அருட்காட்சி தருகிறார். பார்க்க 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 நமக்கெல்லாம் எப்படி வேர்க்குமோ அப்படி வேல் வாங்கும் முந்தைய தினத்திலே, வேல் வாங்கும் தினத்திலே, கந்தசஷ்டியினுடைய முந்தைய தினத்திலே, பஞ்சமி திதியிலே மாலை நேரத்திலே அம்பாளுடைய கரம் கொண்டு வேல் வாங்கும் அந்த சமயத்தில் முருகப்பெருமானுடைய திவ்யமான திருமேனி முழுவதும் வேர்க்கக்கூடிய அழகான ஒரு கோவில், சுந்தரமான கோவில். பொரவாச்சேரி வரும். பொரவாச்சேரி சண்முகரை பாருங்கோ, பார்த்துட்டே இருக்கலாமே. சக்திகஸ்தம் திரிபானம் என்கின்ற அந்த அழகான ஒரு திருமுகம், திருவடி, சரீரம் அத்தனையோடு கூடிய பொருள் வைத்த சேரியில சண்முகப் பெருமானுடைய அருட்காட்சி. மூன்று ஸ்தலங்கள் ஒரே சிற்பி. பொரவாச்சேரி, எட்டுக்குடி, எங்கண். கண் கொண்டு காணக்கூடிய முருகப்பெருமான் அருள் புரியக்கூடிய ஸ்தலம் நாகப்பட்டினம். 64 சக்தி பீடங்களிலே சுந்தரி பீடம் என்கின்ற பெரும் பெருமைக்குரியது. நீலாயுதாட்சி எனும் தேவியாகப்பட்டவள் அருளாட்சி புரியக்கூடிய புண்ணிய பூமி. புண்டரீக மகரிஷி தன்னுடைய சரீரத்தோடு கர்ப்பகிரகத்திலே சென்று சேர்ந்த காரணத்தினால் காயம் உடம்பு, ஆரோகணம் அணைத்தல், காயோரோகணம் என்று சொல்லக்கூடிய நாகை காரோணம் என்று அழைக்கும் சிறப்பு பெயருடைய காயாரோகணேஸ்வர சுவாமி மாமரம் ஸ்தல விருட்சமாக கொண்ட கும்பாபிஷேகத்திற்கு தயாராகும் நிலையிலே நம்முடைய தரிசனம். தேவூர் ஸ்தலம், தேவபுரீஸ்வரர், கல்வாழை, கட்டுமலை கோவில், கோச்செங்கச்சோழனுடைய திருப்பணி. மேலே ஏறி போகும்போது கைலாயத்திற்கு சென்று சேருவதற்குண்டான அமைப்பு. காலையிலேருந்து அந்த கோச்செங்கச்சோழனாகவே பார்த்து கொண்டு வரக்கூடிய மனதில் ஒரு பேரின்பம். கோவில் கன்றாப்பூர், கோவில் கன்றாப்பூர் கோவில் கிராமத்தின் உள்ளே தேடி போகணும். மாடு கட்டக்கூடிய கொட்டாயில மாடு கண்டு இருக்கக்கூடிய ஆப்பிலே சிவபெருமானை ஸ்தாபித்து பூஜித்து பேறு பெற்றார். அங்க சுவாமி வந்தார் நடுத்தரிநாதர் என்கின்ற திருநாமத்தோடு. வலிவலம், வலிவலம் குருவிக்கு பகவான் அனுகிரகம் பண்ணார். மதுரை சுந்தரேச தல புராணத்தில் மிகவும் சிறப்பித்து கூறக்கூடிய கரிக்குருவிக்கு அனுகிரகம் செய்த தலம் அது. ஆகவேதான் வலியான் என்கின்ற பெயரோடு அந்த ஸ்தலம் திருவலிவலம் என்று அழைக்கப்படுகிறது. ஹிருதய கமலநாதராக அருட்காட்சி தருகிறார். மனத்துணைநாதர் என்ற பெயர் உண்டு. கை சின்னம் தேவேந்திரன் பூஜித்து அவனுடைய கரம் பட்டு அவற்றினாலேயே அவனுடைய கைப்பட்ட காரணத்தினால் கை சின்னேஸ்வரர் அஸ்தபுரீஸ்வரராக அழகான ஒரு ஆலயம். அனுபவித்து அருள் பெற்று மனதிலே இன்பம் தேடுவதற்குள் தண்டலச்சேரி எனும் ஆலயம். தண்டலச்சேரி ஆலயத்தினுடைய தலபுராணம் பக்தனுக்காக தினந்தோறும் இறைவனுக்காக சமர்ப்பணம் செய்யக்கூடிய உணவு கீழே விழுந்தது. இந்த உயிர் வேண்டாம் என்று அறிவாட்ட நாயனார் தன்னுடைய தலையை அறிந்து சிவபெருமான் பிரத்யட்சமாக வெளியிலே வந்து அருள் புரிந்த ஸ்திரபுத்தீஸ்வரர் என்கின்ற ஆலயம். கிளம்புகிறோம். ராமர் பூஜித்த மந்திரங்களால் கொட்டப்பட்ட கோவிலூர் மந்திரபுரீஸ்வரர், தில்லை வளாகம் சரீரம் முழுவதும் தெரியக்கூடிய ராமர், இடும்பாவனம் சர்க்குணேஸ்வரர், கற்பகநாதர் குலம் கற்பகநாதேஸ்வரர், அகஸ்தியன் பள்ளி அகஸ்தீஸ்வரர், கோடியக்காடு குடகேசரர், வேதாரண்யத்திலே குடிகொண்டு அருள் புரியக்கூடிய வேதாரண்யேஸ்வரர். எத்தனை தொலைவு, கடற்கரை, அழகு, அருமை, அற்புதம், ஆனந்தம், பேராச்சரியம். இவற்றோடு மறுநாள் காலை திருக்கொலம்புதூர் வில்வவனேஸ்வரர். பஞ்சாரண்ய ஸ்தலங்களிலே திருக்கருக்காவூர், அவளிவநல்லூர், ஹரித்வாரமங்கலம், திருஇரும்பூளை, திருக்கொலம்புதூர் என்கின்ற 5 ஸ்தலங்கள். அவற்றிலே பூர்த்தியாகக்கூடிய ஸ்தலமான திருக்கொலம்புதூர் வில்வவனநாதர் தரிசனம். எத்தனை பரமானந்தம்! வில்வவனநாதரை தரிசிவிட்டு அஷ்டநாகங்கள் பூஜித்த பாமணி நாகநாதர், அம்பிகையோ அமிர்தத்தை தன்னுடைய கையிலே வைத்திருக்கக்கூடிய அமிர்தவல்லி, ராஜகோபால சுவாமி, வடுவூர் ராமர், பருதியப்பர் கோவில் பாஸ்கரேஸ்வர சுவாமி. ஒவ்வொன்றும் நினைத்து நினைத்து நெக்குருக வழிபட வேண்டிய சிவாலயங்கள். சிற்றேமம் எனும் சித்தாய்மூர், ஸ்வர்ணஸ்தாபனேஸ்வரர், பொன் வைத்தநாதர், வாய்மூர் வாய்மூரிநாதர், எட்டுக்குடி சுப்பிரமணிய சுவாமி, திருக்குவளை பிரம்மபுரீஸ்வரர். கிட்டத்தட்ட ஒரு மாதிரி இந்த ஸ்தலங்கள் எல்லாம் பார்த்து வரும் பொழுது மனம் மொழி மெய்களால் நினைத்து நெக்குருக வழிபட்டு ஓகை பேரையூர் என அழைக்கும் பேரேயில் ஜெகதீஸ்வரர், ஜெகன்மங்கள நாயகி, திருவண்டுதுறை வண்டுபுரீஸ்வரர், திருக்களர் பாரிஜாதவனேஸ்வரர், கோட்டூர் ஐராவதபுரீஸ்வரர், திருக்கொள்ளிக்காடு அக்னீஸ்வரர், திருத்தொங்கோல் வெள்ளீஸ்வரர், திருநெல்லிக்கா ஆமலகவனேஸ்வரர் எனும் நெல்லிவனநாதர். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஆலயமும் நினைத்து நெக்குருக வழிபட வேண்டிய ஆலயம். திருப்பள்ளியின் முக்கூடல், 3 நதிகள் சங்கமித்து 16 புண்ணிய தீர்த்தங்கள் கிணறாக கூபமாக சுவாமி 3 நேத்திரத்தை உடைய காரணத்தினாலே திருநேத்திரேஸ்வரர் என்கின்ற பெயரோடு நமக்கு அருள் புரியக்கூடிய ஸ்தலமாக அந்த தலங்களை கண்டு மகிழ்ந்து திருப்பயத்தங்குடி முக்தபுரீஸ்வரர் எங்கன் சுப்பிரமணிய சுவாமி இவற்றோடு கூடியதாக நிறைவு பெறும் தருவாயிலே திருக்காரவாசல் இவற்றையெல்லாம் பார்த்துவிட்டு தற்பொழுது நாம் எல்லாம் அமர்ந்து 6 நாட்கள் முருகப்பெருமானுக்கு 6 முகம் நம்மளுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மனதிலே காமக்ரோதாதி ஷட்வர்க்க நாசினி நமஹா என்று சொல்லக்கூடிய அவையெல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய திருநாட்டியத்தன்குடியோடு 48 கோவில்கள் கணக்கெடுத்து நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். மாலையிலே திருவாரூர் சென்று நாம் இறைவனை வணங்கி வழிபட்டு அருள் பெற்று இருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக இந்த புண்ணிய யாத்திரைக்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் சகலவிதமான சௌபாகியத்தை தந்து சிவப்பரம்பொருள் அருள் செய்யக்கூடிய சமயமாக சந்தர்ப்பமாக நமக்கு அமைத்து தருகிறது. முழுவதும் சிவ பொழுது, எண்ணம் முழுக்க சிவ சிந்தனை, இதை தவிர வேறொன்றும் இல்லை. இறைவனை சிந்தித்து மனதார பிரார்த்தித்து அத்தனை பேருக்கும் சௌபாகியம் உண்டாக்கி தரப்படுகிறது. 6 யாத்ரீகர்கள் இன்றைய தினத்துல சிவபூதி என்கின்ற அருள் பூதியை மீண்டும் அடைய ஒருவரும் இருக்கிறார். அத்தனை பேருக்கும் அருள் கிடைக்க வேண்டும். வான்மிகில் விடாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் போங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று சுவாமியை பிரார்த்திப்போம். எல்லோருக்கும் இன்பமே சூழ வேண்டும் எனும் பிரார்த்தனையோடு ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.